உயிர்த்தெழுந்து ஆளுகை செய்கின்றதான இயேசு கிறிஸ்துவின் தூய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் சொல்லிக் கொள்கிறேன். அனகாபுத்தூர் பகுதியிலே கூடி வரக்கூடிய கிறிஸ்துவின் சபையார் உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த நாளிலும் உங்களோடு கூட தேவனுடைய ஆலோசனைகளை தியானிப்பதிலே ஆசையாயிருக்கிறேன். பரலோகத்தின் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலும் ஒரு வசன பகுதியை வாசித்து தேவனுடைய ஆலோசனைகளை நாம் தியானிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் வசனம் ஏழை நாம் வாசித்து தேவனுடைய ஆலோசனைகளை நாம் தியானிக்கலாம். ஏழாவது வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. பரலோகத்தின் தேவன் யோவான் மூலமாக வெளிப்படுத்தின விசேஷம். இங்கே நாம கவனிக்கும் பொழுது இந்த நிருபமானது எபேசு சபைக்கு எழுதக்கூடிய ஒன்று. இந்த எபேசு சபைக்கு எழுதக்கூடிய இந்த நிருபத்துல அவர் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு ஒரு பலன் இருக்கு. அது என்ன சொல்றாரு? தேவனுடைய பரதீசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். ஒரு கனியை கொடுக்கிறார். ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். ஜீவ விருட்சத்தின் கனி என்பது தேவனுடனான ஒரு நெருக்கமான வாழ்வின் தொடக்கமாகவும், தேவனுடனான ஒரு நெருக்கமான ஒரு வாழ்வின் தொடக்கமாக இருக்கிறது. இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவர் நமக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். யாருக்கு என்றால் ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு. அப்ப இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை குறித்து நாம் ஆதியாகம புஸ்தகத்திலே நம்மால வாசிக்க முடியும். ஆரம்பத்துல இந்த ஜீவ விருட்சத்தின் கனியானது எங்கே இருந்தது? வெளிப்படுத்தின விசேஷத்துல நாம் வாசிக்கிறோம், அது தேவனுடைய பரதீசியின் மத்தியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆரம்பத்துல ஆதியாகம புஸ்தகத்துல இந்த ஜீவ விருட்சமானது பாவத்தினால் நாம் இழந்திருக்கிறோம். பாவத்தின் விளைவாக நாம் இந்த ஜீவ விருட்சத்தை இழந்திருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல அவர் சொல்றாரு, அதே ஜீவ விருட்சத்தை மீட்பின் பூரண வடிவமாக மீண்டும் நமக்கு உள்ளது என்று சொல்லுகிறார். இங்கே இழந்த அந்த ஜீவ விருட்சத்தை மீட்பின் பூரண வடிவமாக மீண்டும் அது நமக்கு உள்ளது. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அங்க சொல்ற ஜெயம் கொள்ள வேண்டும். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவர் கொடுக்கிறார். ஆதியாகம புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இந்த ஜீவ விருட்சமானது ஆரம்பத்துல எங்கிருந்தது? தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைப்பிக்க பண்ணினார். ஜீவ விருட்சம் ஆரம்பத்துல எங்க இருந்தது என்று கவனிக்கிறோம். ஒன்பதாவது வேத வசனத்துல பூமியிலிருந்து முளைப்பிக்க பண்ணினார். அப்போ ஆரம்பத்துல இந்த ஜீவ விருட்சமானது பூமியில் இருந்தது. ஜீவ விருட்சம் தொடக்க காலத்துல எங்க இருந்தது? பூமியில் இருந்தது. ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. இப்ப இது எப்படி தேவனுடைய பரதீசுக்கு போனது? ஏன் அதான் நம்மால பெற்றுக்கொள்ள முடியாம போச்சு? ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துல இருபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நாம வாசிப்போமானா, இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நான்கு வேத வசனங்களை நான் வாசிக்கிறேன், நீங்க கவனிங்க. பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான். இப்போதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து, ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். இருபத்தி நாலாவது வசனத்துல அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். காவல் வச்சிட்டார். மீண்டும் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தை பறித்து புசிக்காதபடிக்கு. இது எதனால வந்தது? இந்த காவல் ஏன் தேவன் போட்டாரு? ஏன் பூமியிலிருந்து ஜீவ விருட்சத்தினுடைய கனியை பூமியிலிருந்து முளைப்பிக்க பண்ணினாரு? தேவன் ஆதி மனிதனை பார்த்து, ஆதாமை பார்த்து ஒரு கட்டளை இடுகிறார். என்ன கட்டளை இடுகிறார்? பதினேழாவது வசனம், ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை நாம் வாசித்தோமானா, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை புசிக்கும் நாளில் அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
ஆனால் என்ன நடந்தது நமக்கு தெரியும். என்ன நடந்தது? நாம மூணுல இருந்து வாசித்தோமானா அவங்க என்ன பண்ணாங்க? ஆறாவது வசனத்துல, அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அவனும் புசித்தான். தேவன் இங்கே இவருக்கு என்ன சொன்னாரு? பதினேழாவது வசனத்துல கட்டளையிட்டார், புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஆனால் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க? அந்த கட்டளையை மீறினார்கள். மீறினதுடைய விளைவு என்ன? ஒன்று யோவான் ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம், ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வேதவசனத்தை நாம் வாசித்தோமானா, பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். இப்ப தேவனுடைய கட்டளையை இவர்கள் மீறியதுனால பாவம் செய்தார்கள். பாவத்தின் விளைவாக ஆதியாகம புஸ்தகம் ஆதியாகம புஸ்தகத்துல நாம் வாசிக்கும் பொழுது மூன்றாவது அதிகாரம், ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல தோட்டத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். இந்த ஜீவ விருட்சத்தை மீண்டும் கையை நீட்டி பறித்து புசிக்காதபடிக்கு தோட்டத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். பாவத்தின் விளைவாக. பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். பாவத்தின் பலன் மரணம். இங்கே ஆதாம் ஆவிக்குரிய மரணம் அடைந்தார் கட்டளையை மீறி. பாவத்தின் விளைவாக இந்த ஜீவ விருட்சத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாம போயிடுச்சு. தொடர்ந்து பாவத்தின் விளைவாக ஜீவ விருட்சத்தை நான் தேவன் தேவன் நம்மிடத்திலிருந்து அவர் என்ன நோக்கமா இருந்தாரோ, அவர் என்ன சித்தமாய் இருந்தாரோ, இந்த ஜீவ விருட்சத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாம போனது. காரணம் பாவத்தின் விளைவு, பாவத்தின் தண்டனையாக பிரமாணத்தை மீறினதுனால இவர்கள் தோட்டத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள், துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அதே ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொள்ள தேவன் மீண்டும் ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறார். இங்க இருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க இல்லையா? இங்க இருந்து துரத்தி அடிக்கப்பட்டாங்க இல்லையா? பாவத்தின் விளைவாக அதே ஜீவ விருட்சத்தை பரலோகத்தின் தேவன் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பாக கொடுக்க சித்தமாயிருக்கிறார். அதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். யாருக்கு அதை கொடுக்கிறாரு அப்படின்னா, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, யார் ஜெயம் கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். எல்லாருக்கும் கொடுக்க போறதில்லை, எல்லாருக்குமானதில்லை இது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொண்டு, இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இருக்கரையிலும் பனிரெண்டு விதமான கனிகள் தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடை ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவாயிருந்தது. இந்த விருட்சத்தை பரலோகத்தின் தேவன் நமக்கு கொடுக்க போறாரு. யாருக்கு? பதினாலாவது வசனத்துல வாசித்தோம்னா இருபத்தி ரெண்டு பதினாலுல, ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர் ஆவதற்கும் வாசல் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிக்கிறதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். யாருக்கு இதை கொடுக்கிறாரு அப்படின்னா, அவருடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி செய்கிறவர்களுக்கே இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். எல்லாருக்கும் இல்லை. பிரமாணத்தை மீறினதுனால பாவத்தின் விளைவாக ஆதியில இந்த ஜீவ விருட்சத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் இழந்தோம். அதே பிரமாணத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு இரட்சகரை ஏற்படுத்தி மீண்டும் பரலோகத்தின் தேவன் தம்முடைய கட்டளைகளை நமக்கு கொடுத்து, புதிய பிரமாணங்களை கொடுத்து, இந்த ஜீவ விருட்சத்தை நமக்கு மீண்டும் கொடுக்க அவர் விருப்பமுடையவராயிருக்கிறார். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் சட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அவர் சட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். என்ன சட்டம் கொடுக்கிறாரு எபேசியருக்கு? அவர் என்ன சொல்றாரு? இரண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து நாம் வாசிக்கும் போது, எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், ஏழு நட்சத்திரங்களையும் தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகித்து கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும்.
நீ சகித்துக் கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். இவ்வளவு செய்யறாங்க. ஆனாலும் நாலாவது வசனத்துல ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய். தேவன் இன்றைக்கு நமக்கு என்ன கட்டளையை கொடுக்கிறார்? தேவன் என்ன கட்டளை கொடுக்கிறாரு? யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்துல நான் திருப்பிக் கொள்ளும் போது, யோவான் பதிமூன்றாவது அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சுல, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிரு இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். தேவன் நமக்கு போட்டுக்கிற கட்டளை என்ன? ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். இருக்கிறோமா? இந்த அன்பினாலே எல்லாரும் என்னன்னு சொல்லுவாங்க, இவங்க கிறிஸ்துவின் சீஷர்கள், இவங்க கிறிஸ்துவுக்கு சீஷர்கள், இவர்கள் கிறிஸ்தவர்கள். எப்படி இருந்தா எல்லாரும் அன்பா இருக்க வேண்டும் என்ற புதிய கட்டளையை அவர் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். எபேசு பட்டணத்து சபையாருக்கு கூட தேவனாதான் சொல்ற, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. எல்லாம் செய்யற ரைட் தான், ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த அன்பின் பிரமாணத்தை நீ கை கொள்ளாமல் போனாய், ஆகையால் நீ இந்த நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, நீ இந்த நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி, மனம் திரும்பு. ஆதியில கொண்டிருந்த அன்பை ஆதியில கொண்டிருந்ததை நீ செய்ய. எந்த நிலைமையிலிருந்து விழுந்தன்றது நினைத்து மனம் திரும்பு. ஆதியிலே செய்த கிரியைகளை செய்வாயாக. நீ ஆரம்பத்துல என்ன செஞ்சிருந்த கிரியை அதை செய். இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். நான் வெறுக்கிற நிக்கோலா மதஸ்தாரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. சொல்லிட்டுதான் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். அப்பனா காது நமக்கு இல்லையா? காது உள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு காது உள்ளவன் கேட்க கடவன் சொல்லிட்டு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. ஆதியிலே இழந்த அந்த ஜீவ விருட்சத்தின் கனி தேவனுடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல் தேவனுடைய சட்டத்தை மீறி நடந்தவர்களிடம் நடந்தவர்கள் மூலமாக நாம் அந்த கனியை இழந்து போனோம். தேவனுடைய சட்டத்திற்கு, இயேசு கிறிஸ்துவின் உபதேச சட்டத்திற்கு நாம் நிலைத்திருக்கும் போது மீண்டும் ஒரு வாய்ப்பை பரலோகத்தின் தேவன் இந்த கனியை புசிக்க கொடுக்கிறார். இந்த கனியை நாம் புசிக்க வேண்டுமானால் அவருடைய சட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். இது புதிதான கட்டளை அல்ல. நாம் அன்பு கூர வேண்டும். கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தது போல, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நம்முடைய அன்பும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அன்பு உள்ளவர்களா இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. அப்ப ஜீவ விருட்சத்தின் கனியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம், ஜீவ விருட்சத்தின் கனியை விரும்பக்கூடிய நாம் தேவனுடைய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? ஆதியில இழந்த அந்த ஜீவ விருட்சத்தை பரலோகத்தின் தேவன் மீண்டும் நம்ம நம்முடைய கரங்களில கொடுக்க அவர் விருப்பமுடையவராய் இருக்கிறார். மீண்டும் அதை புசிக்க நமக்கு கொடுக்க அவர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு பரலோகத்தின் தேவன் ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பேன் என்று என்று சொல்லுகிறார். நாம் ஜெயம் கொண்டு ஜீவ விருட்சத்தின் கனியை, தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை பெற்றுக்கொள்ள பரலோகத்தின் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. உங்கள் அன்பான கவனத்திற்கு அதை நன்றி சொல்லுகிறேன்.